أعوذ بالله <سؤال> من الشيطان <سؤال> الرجيم بسم الله الرحمن الرحيم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم تنيت اللهم أليارك سورة محمد نام بارتوري ينبرو يقود أين داوة سورة محمد تدكشي هذا الله تيسي ينبران மேலும் இந்த நல்லவர்களுடைய காரியங்களை வைப்பான் அவர்களுக்கான வழியை அல்லாஹு தாலா வழி ஆக்கி கொடுப்பான் மறுமையில் அவர்கள் எப்படி எதை சந்திக்க வேண்டும் அல்லாஹனுடைய மன்னிப்பை எப்படி பெற வேண்டும் அல்லாஹனுடைய பொருத்தத்தை எப்படி பெற வேண்டும் அல்லாஹனுடைய அரிசின் நிழலை எவ்வாறு அவர்கள் அணுக வேண்டும் என்ற விஷயத்தையும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்வான் அவர்களுடைய ஒட்டுமொத்தமான காரியங்களும் அல்லாஹிடத்தில் சீர்படுத்தப்படும் அல்லாஹே அவர்களுக்கு பொறுப்புதாரியாக இருப்பான் அவர்களை சொர்க்கத்தில் அவர்களுடைய இடம் வரைக்கும் கொண்டு செல்லும் வரைக்கும் அல்லாஹே அவர்களுக்கு பொறுப்பாக அவர்களுக்கு வழி காண்பிப்பான் மேலும் அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான் அவர்களுக்கு எந்த சொர்க்கத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்தினானோ அந்த சொர்க்கத்திற்குள் அவர்களை நுழைவிட்டு செய்வான் பொதுவாகவே ஹதீதில் நாம் பார்க்கிறோம் இதே போன்று பலதரப்பட்ட புறாண்டி வசனங்கள் சொர்க்கங்களை பற்றி பேசுகின்றது இப்படி சொர்க்கத்திற்குள் ஒரு நல்லடியார் செல்லும் போதெல்லாம் அந்த சொர்க்கவாசிகளுடைய முதல் அந்தஸ்து அந்த சொர்க்கம் அவர்களுக்காக படைக்கப்பட்டது என்பதை போன்றும் அந்த சொர்க்கம் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறது அதை அவர் உணர்ந்து கொள்வார் இதுதான் என்னுடைய இடம் இதுதான் என்னுடைய சொந்த இதுதான் என்னுடைய வீடு என்று அவர் அறிந்து வைத்திருப்பதை போன்று முதன் முதலாக சொர்க்கத்திற்குள் செல்லுவார் ஆனால் இதுதான் என்னுடைய இடம் இதுதான் என் சொர்க்கம் இதுதான் என் வசிப்பிடம் இருப்பிடம் என்பது போன்று அவர் உணர்ந்து கொள்வார் இப்படி ஒரு நுட்பத்தை அல்லாஹால சொர்க்கவாசிகளை மாற்றித்தான் சொர்க்கத்திற்குள்ளாகவே அனுப்புவான் இது புதுசா இருக்குல்ல வழிமாறி இருக்கிறோம் என்ற எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத நிலையில் ஒரு சொர்க்கவாசி சொர்க்கத்திற்குள் நுழைவார் என்பதை பலதரப்பட்ட இடங்கள் பேசுகின்றது இப்போது இந்த இடத்திற்கு இமாம் முஜாஹித் ரஷ்முகுல்லா அவர்கள் இதே தெரிவை அவர்கள் விளக்கமாக தருகின்றார்கள் ஒரு சொர்க்கவாசி உள்ளே செல்லும் போது சொர்க்கத்திற்குள் பலதரப்பட்ட அந்தஸ்துகளை பலதரப்பட்ட அறைகளை பலதரப்பட்ட மாளிகைகளை அவர் காண்பார் ஆனால் எந்த இடத்திலும் இது எனது ரூம் எது எனது இருப்பிடம் எது நான் எங்கே செல்ல வேண்டும் எந்த இடம் எனக்கானது என்று யாரிடமும் அவர் கேட்க மாட்டார் அவருக்கென்று அல்லாஹினால் ஏற்படுத்தப்பட்ட விருந்து விருந்து செய்யப்பட்ட அந்த இடத்திற்கு அவர் நேராக செல்வார் அவராகவே வழி கேட்காமல் யாரிடமும் பேசாமல் அவரே அவருடைய தெற்கு சென்றடைவார் இதே போன்று பின் மொஹல்வா அவர்கள் இதற்கு விளக்கம் தருகிறார்கள் இந்த வசனத்திற்கு நீங்கள் எப்படி ஒவ்வொரு நபர்களும் ஜுமா தொழுகையை முடித்துவிட்டு உங்களுடைய வீட்டிற்கு நேராக செல்கிறீர்களோ கண்ணை மூடிக்கிட்டு போனாலும் ஏதோ ஒரு சிந்தனையில் சென்றாலும் அவருடைய தெரு வந்தால் அவர் திரும்புவார் அவருடைய வீடு வந்தால் அவர் நின்றுவர் வாகனத்தை ஓட்டும் போது இருசக்கர வாகனத்தை ஓட்டும் போது சிந்தனைகள் வேறு மாதிரியாக இருக்கும் பலதரப்பட்ட சிந்தனைகள் இருக்கும் ஆனால் வாகனம் நேராக வீட்டுக்கு தான் போய் நிற்கும் இதுல வேற வீட்டுக்கு போய் நிற்க மாட்டேன் இப்படிப்பட்ட எப்படி இந்த தன்மை இருக்கிறதோ இது போன்று உங்களுடைய சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்று அவன் வகுத்த இடத்தில் நீங்கள் நேராக சென்று விடுவீர்கள் என்று மஹின்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள் இமாம் முகாத் ரஹுல்லா அவர்கள் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் எந்த இந்த உலகத்தில் இருக்கும் போது நம்முடைய நன்மைகளை நமக்காக பதிவு செய்து கொண்டே இருந்தாரோ இதே வானவர் அல்லது நாளை அல்லாஹின் புறத்திலிருந்து நமக்கு பொறுப்பாக சாட்டப்படுவார் அவர் நமக்கு ரகபராக வழிகாட்டுபவராக நமக்கு பக்கத்தில் வந்து எல்லாவற்றையும் அறிமுகப்படுத்தி நம்முடைய இருப்பிடத்தையும் நமக்காக அவர் காண்பித்துவிட்டு செல்வார் இதுதான் உங்களுடைய சொர்க்கம் இதுதான் உங்களுடைய அறை இவர்கள் உங்களுடைய சூறு நடியுங்கள் இவையெல்லாம் அல்லாஹின் புறத்திலிருந்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய விருந்து பசலிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடை உயர்ந்த விஷயங்கள் மாளிகைகள் கட்டடங்கள் என்று அந்த வானவர் அந்த சொர்க்கவாசி இடத்திலே அறிமுகம் செய்துவிட்டு செல்வார் என்று இமாம் ரஹ அவர்கள் கூறக்கூடிய இந்த எல்லா செய்திகளையும் துர்ருல் மன்சூர் என்ற இந்த நூலிலே நம்மால் பார்க்க முடிகின்றனர் இதே போன்று அல்லாஹின் தூதர் வசல்லம் அவர்கள் இந்த குறிப்பிடக்கூடிய ஒரு அல் அவர்கள் அறிவிக்கிறார்கள் நாளை கடைசியான விஷயம் மறுமை நாளை மறுமையில் சிராத் என்ற பாலத்தை கடப்பது இந்த பாலத்தை கடந்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கவாசிகள் இந்த பாலத்தை கடக்காதவர்கள் தவறி இழுந்தவர்கள் பாதியில் வந்து தவறி விழுந்தவர்கள் உள்ளே எதே சிராத்தில் தவறி விழுந்தவர்கள் முக்கால்வாசி தூரம் வந்து விழுந்தவர்கள் கடைசி ஒரு அந்த பக்கத்தை சேர்வதற்கு போது தவறி விழுந்தவர்கள் இப்படி இவர்கள் தவறி விழுந்தவர்கள் நரகத்தில் விழுவார்கள் இந்த பாலத்தை கடந்தவர்கள் செல்வார்கள் இப்ப இந்த பாலத்தை பற்றி ஏற்கனவே பல முறை நாம் பேசியிருக்கிறோம் சொல்லியிருக்கின்றோம் இந்த சிரா என்ற பாலத்தை கடப்பதும் பாவம் செய்தவர்களுக்கு அதாவாகத்தான் இருக்கும் நேரடியாக அவ்வாசத்தான் நரகத்துல கொண்டுட்டு போயிட மாட்டான் நரகத்திற்குள் செல்வதற்கு முன்னதாக எப்படி கபருடைய அதாவோ மறுமையும் அதாபாகத்தான் இருக்கும் விசாரணையும் அதாபாகத்தான் இருக்கும் அதற்கு பின்னால் வானவர்கள் அவர்களை சகிப்பதும் அதாபாகத்தான் இருக்கும் இந்த சிராத் என்ற பாலத்தை பாதி தூரம் வரைக்கும் கடந்து செல்வதும் அதாபாகத்தான் இருக்கும் இப்படி அதாபுக்கு மேல் அதாபுக்கு மேல் அதாபை அனுபவித்துத்தான் நரகத்திற்குள் சென்ற அதாபையும் அனுபவிப்பார்கள் இப்படி நரகத்திற்கு சென்றதற்கு பின்னாலும் சில காலங்கள் கழித்து சில நேரங்கள் கழித்து அல்லாஹிய நாட்டப்படி சிலர் சொர்க்கத்திற்கு வருவார்கள் அதை பற்றிய அறிவு அல்லாஹிடமே இருக்கிறது ஆனால் நரகத்திற்குள் ஒருமுறை சென்றால் அது கொஞ்சம் நேரமாக இருக்கட்டும் கொஞ்சம் காலமாக இருக்கட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும் அந்த அகாபை நம்மால் சுவைக்கவே முடியாது அப்படி என்றால் நிரந்தர நரகவாதிகளுடைய நிலை எப்படி இருக்கும் மறுமை நாளினுடைய அல்லாஹு தால சொல்லி இருக்கக்கூடிய அந்த நாள் அதுக்கு தான் சொல்றான் இந்த உலகத்தில் நீங்கள் காணக்கூடிய ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு சமமானது மறுமை நாளினுடைய ஒரு நாள் இந்த ஆண்டுகளின் ஆயிரம் ஆண்டுகளுக்கு சமமானது மறுமை நாளினுடைய ஒரு நாள் என்று சொல்லும்போது ஒரே ஒரு நாள் ஒருவர் நரகத்தில் இருந்தால் உலகத்தினுடைய ஆயிரம் வருஷத்திற்கு சமமாக ஒருவர் நரகத்தில் இருப்பார் ஒருவர் அரை நாள் மறுமை நாளினுடைய அரை நாள் நரகத்தில் இருந்தால் இந்த உலகத்தினுடைய ஐநூறு ஆண்டுகளுக்கு சமமாக அவர் நரகத்தில் வேதனை சுவைப்பார் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் இப்போது அல்லாஹின் அவர்கள் சொல்கிறார்கள் பின்னால் செல்வதற்கு முன்னால் மீண்டும் ஒரு பாலத்திலே அத்தனை சொர்க்கவாசிகளும் தடுத்து நிறுத்தப்படுவார்கள் இதை பற்றியும் நாம் சொல்லி இருக்கிறோம் இது கந்தரா என்ற ஒரு பாலம் சிராத்தை கடந்ததற்கு பின்னால் கந்தரா என்ற ஒரு பாலத்திலே அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள் இந்த கந்தரா என்ற பாலத்தில் தடுத்து நிறுத்தப்படுவது முஸ்லிம்களுக்கு மத்தியில் அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய கள்ளம் கபடம் குரோதம் பொறாமை என்ற எல்லாவற்றையும் அல்லாஹ் நீக்கிவிடுவார் சொர்க்கத்திற்குள் சென்றதற்கு பின்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் திடீரென்று உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஊசலாட்டம் கூட அங்கு ஏற்படாது அதே போன்று இந்த உலகத்தில் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் இன்னொரு மனிதரின் மீது ஏற்படக்கூடிய ஒரு சிறிய சந்தேகம் வஞ்சகம் எதுவுமே அங்கே ஏற்படாது இப்படிப்பட்ட ஒரு தன்மைக்கு அல்லாஹால மாற்றி விடுவான் நாளை மறுமை நாளையும் சொர்க்கத்திற்குள் அவர்களை செலுத்தக்கூடிய நேரத்தில் அனுப்புவதற்கு முன்னால் அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய குரோதங்களை அகற்றிவிட்டு அவர்களை சகோதரர்களாக மாற்றித்தான் நாம் உள்ளே அனுப்புவோம் இன்று அல்லாஹு தலா பேசுகின்றான் அப்ப சொர்க்கத்திற்குள் செல்வதற்கு முன்னால் சில ப்ராப்பரை அல்லாஹு தலா செய்வான் இந்த கந்தராவில் அல்லாஹு தலா செய்வான் இதை செய்துவிட்டு பின்பு உள்ளே அனுப்பக்கூடிய நேரத்தில் அவரவர்களுடைய இடங்களை அவர்களே அறிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹின் தூதர் சொல்லல்லாகும் அழைத்து செல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹஜீப் சஹீவுல் புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பதாவது இலக்கத்திலும் இந்த ஹனீதை நீங்கள் புகாரிலே காணலாம் இதே போன்ற அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான் யா இன் நீங்கள் ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுக்கு உதவி செய்தால் அல்லாஹும் உங்களுக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த சூரா முகன்மதியினுடைய ஏழாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம் மேலும் இதில் அக்கதாமுக்கும் உங்களுடைய பாதங்களை அல்லாஹு தலா உறுதிப்படுத்தி வைப்பான் என்றும் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் ஏற்கனவே சொன்ன அதே தொழில் இந்த இடத்தில் இந்த வசனத்திற்கு அழிரதிய அன்பு அவர்கள் பேசுகின்றார்கள் எவர் ஒருவர் ஒரு மனிதருக்காக உதவி செய்கிறாரோ அது எப்படி பேசுறான் அப்படின்னா ஒரு பலவீனப்பட்ட ஒரு மனிதர் தனது அதிகாரியிடத்தில் தனது தேவையை முறையிட தயங்குகிறார் அல்லது தனது தேவையை முறையிட முடியாமல் இருக்கிறார் தனது தேவையை முடியாத தள்ளப்பட்டிருக்கிறார் இப்போது இவருடைய தேவை என்ன என்பதை அந்த அதிகாரியிடம் வேறு ஒரு நபர் கொண்டு சென்றால் இந்த முறையீடை கொண்டு செல்வதன் மூலம் இவருக்கு உதவி செய்தால் இவருடைய பாதத்தை அல்லாஹ் உறுதிப்படுத்துவான் என்கிற சிராக்கள் முஸ்தபில் அலி ரபு அவர்கள் சொல்றாங்க நாளை மறுமை நாளையில் இந்த பாதத்தை அல்லாஹ் சிராத்திலே உறுதிப்படுத்துவான் என்று அல்லாஹின் தூதர் செல்லும் அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று அலி ரபு அல்லாஹம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதி شعب الإيمان لهم تبراني لهم شمائل الترميذ لهم إن حديثي من القانا لا إذا اي حديثي أبو الدرداء رضي الله عنه أورج الأريم كرار مسند البزار إن رنولي لي من قلت إن حديثي قانا لا إن الله تعالى إذا قلت مؤمن قلت أبلي نير ما ترمان فذت والذين كفروا فتعصل لهم وأضل أعمالهم يورج الله نراغ للتارجلو نراغ للتوارد دارجلو அவர்களை அல்லாஹு தாலா வீழ்ச்சி அடைய செய்வான் அவர்களுடைய காரியங்களை அல்லாஹு தலா அழித்து விடுவான் இதற்கான காரணம் அல்லாஹ் இறக்கிய பொர்ஆனை வேதங்களை நபிமார்களை வானவர்களை அவர்கள் வெறுத்ததுதான் காரணம் அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் அழித்து விடுவான் என்று இந்த ஒன்பது வசனங்களை சோரா முகமதியே அல்லாஹு தலா பேசி விதித்திருக்கிறான் இன்ஷா அல்லாஹை தொடர்ந்து பத்தாவது வசனம் முதல் அல்லாஹு தலா என்ன பேசுகின்றான் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம் قرآنهم حديثهم تلواغهم لم تكُرِنَا مَكَّلَاظُمْ أَدَيْنَ رَيْمُ رَيْمَ رَيْمَ اللَّهُمَّ مَنْ أَكْوَانَهُمْ سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب أتوب إليك